மயிலாடுதுறை நகராட்சி அவசர கூட்டம் காலை தொடங்கி மதியம் 2 மணி வரை தொடர்ந்ததால் காத்திருந்த தஞ்சை மண்டல நகராட்சி இயக்குனர் மயக்கம் ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சியில் பல்வேறு காரணங்களுக்கான இன்று நகரமன்ற உறுப்பினர்களுக்கான அவசர கூட்டம் கூட்டப்பட்டது. கூட்டத்திற்கு நகரமன்ற தலைவர் குண்டாமணி என்கின்ற செல்வராஜ் தலைமை வகித்தார். இக்கூட்டம் மாதந்தோறும் நகராட்சி வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்ற நகரமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதல் பெற நடைபெறும். இன்று நடந்த கூட்டம் மதியம் 2 மணி வரை நீடித்ததால் நகராட்சி செயல்பாடு பற்றி ஆய்வு செய்ய வந்த அதிகாரியான தஞ்சை மண்டல நகராட்சி இயக்குநரான சரஸ்வதி பசியின் மயக்கத்தால் மயக்கமடைந்தார். இதனால் நகராட்சி மன்ற கூட்டம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டு பாதிக்கப்பட்ட தஞ்சை மண்டல நகராட்சி இயக்குனர் சரஸ்வதி அவசர ஊர்தியில் ஏற்றி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். இதனால் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது.